வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். மடையர்கள் கூட்டத்தில் மாமடையர்கள்தான் ராஜா. ரஜினியும் அவரது ரசிகர்கள் சந்திப்பும். துரோகிகள் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவர்கள் செய்த துரோகங்களின் மிச்சம் நம்மில் இருக்கும். அதுபோலதான் கடந்த 5 நாட்களாக திருவாளர் ரஜினியும் அவரது ரசிகர்களுக்கும் இடையேயான சந்திப்பு. அதை Rajini அரசியலுக்கு வருவாரா இல்லையா என்று மீடியாக்கள் விவாதித்த விதம் நமக்கு ஒரு முட்டாள்தனத்தையும் மடத்தனத்தையும் விட்டு சென்று இருக்கிறது. ஏன் இந்த ரசிகர்கள் கூட்டம் தங்களது தலைவனை திரையில் தேடுகிறது? பாபா படம் ரிலீஸ் ஆன போது ரசிகர்கள் தங்களது நெற்றியில் முட்டாள் என்று எழுதி கொள்ளட்டும் என ஐயா ராமதாஸ் சொன்னது என் நினைவிற்கு வருகிறது. 1996 தேர்தலின் போது ஆச்சி மனோரமா உங்களுக்கு இவரெல்லாம் ஒரு வழிகாட்டியா என்று விமர்சனம் செய்தது என் நினைவிற்கு வருகிறது. இயேசுவும் ரஜினியும் என்ன மாயம் செய்தாரோ மந்திரம் செய்தாரோ, இயேசுவே மண்ணுலகிற்கு இறங்கி வந்தது போல இருந்தது என்று ஒரு ரசிகர் பூரிக்கிறார். Rajini என்ன மனித புனிதரா, இல்லை தேவ தூதனா? என்ன மாற்றங்களை இவர் கொண்டு வந்தார் இங்கு? பச்சை தமிழனும் பகட்டு தமிழனும் தன்னை பச்சை தமிழனாக்கியது என ரசிகர்கள் தான் பூரிக்கும் Rajini 44 ஆண்டுகளாக தமிழகத்தில் தான் இருக்கிறேன் என்று மார்த்தட்டும் Rajini தமிழகத்தின் சமூக மாற்றங்களில் அவரது பங்கு என்ன என்று சொல்ல முடியுமா? காவேரி, முல்லை பெரியார், விவசாயிகள் பிரச்சனை என ஏதேனும் பொது வெளியில் தனது கருத்துக்களை பதிவு செய்து இருப்பாரா திருவாளர் Rajini? நதிநீர் இணைப்பு குறித்து பேசியது எல்லாமே போயே போச்சு. நேற்று கூட முள்ளிவாய்க்கால் படுகொலை முற்றம் பற்றிய கேள்விகளை தவிர்த்திருக்கிறார் திருவாளர் Rajini. எதிர்ப்புதான் மூலதனம், அரசியலில் எதிர்ப்புதான் மூலதனம் என சொல்லும் நீங்கள் ரசிகர்களின் மடமையை மூலதனமாக்கி அரசியல் செய்ய நினைக்கிறீர்களா திருவாளர் Rajini? திருவாளர் Rajini அரசியலுக்கு வந்தால் பெரியார் பாதைதான் என்று சொல்லும் Rajini அவர்களே, பாபா பாதை என்ன ஆனது சொல்லுங்கள். கட்சிகள் சரியில்லைதான், சிஸ்டம் சரியில்லைதான், ஆனால் நீங்கள் அடைய நினைக்கும் இடம் உங்களின் பேராசையை காட்டுகிறது. ஜெயலலிதாவின் மரண படுக்கையும் கருணாநிதியின் சுகவீன படுக்கையும் உங்களை இந்த நிலைக்கு தள்ளியிருக்கிறது. 1996 தேர்தலில் உங்களின் ஆதரவு ஒரு அரசியல் விபத்து என்கிறீர்கள். ஆனால் நீங்கள் திமுக தமாக கூட்டணியை ஆதரிக்காவிட்டாலும் மக்கள் மீது இருந்த வெறுப்பு உணர்வு காரணமாக திமுக தமாக கூட்டணியை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்று சொன்ன நீங்கள்தான் ஜெயலலிதாவை வீரலட்சுமி, தைரிய லட்சுமி என்று புகழ்ந்த வரலாற்றை தமிழகம் அறியும்.
Rajini யும் அவரது ரசிகர்களும் தாராளமாக அரசியலுக்கு வரலாம். ஆனால் அதற்கான தகுதிகளை அவர் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ரசிகர்களுடன் புகைப்படம் எடுப்பதை தவிர்த்து மக்கள் மன்றத்தில் உங்களின் கொள்கைகளையும் தொலைநோக்கு திட்டங்களையும் மக்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் மக்கள் மன்றத்தில் வையுங்கள். திருவாளர் Rajini அவர்களே. செய்தியை தொகுத்தவர் ரா காஜா பந்தா நவாஸ், பேராசிரியர். இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் Subscribe செய்யுங்கள்.